Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். டபிள்யூ ரெசல்மேனியாவில் இந்த மிஸ்டேக்கை பெருசாக பண்ணிட்டாங்களாம். ஆண்ட்ராய்டுக்கு டபிள்யூ இருக்கிறது விருப்பம் இல்லையா, மற்றும் டீமன் ஃபின் பேலர் ரெசல்மேனியாக்கு வர போகிறாருன்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருடம் WrestleMania லாஸ் வேகாஸுக்கு டீமன் ஃபின் பேலரை களம் இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்கிறதா நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. கடைசியாக ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் தான் சண்டை போட்டார், அதுவும் எட்ஜுக்கு அகேன்ஸ்டாக. அதில் படுதோல்வி அடைஞ்சார். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த நேரத்தில் வின்ஸ் மெக்மேன், ட்ரிபிள் ஹெச் ரெண்டு பேருமே டபிள்யூ ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், டீமன் பேலரை தோக்கடிச்சு எட்ஜெல்லாம் வின் பண்ண வச்சாங்க. இப்போ இந்த வருடம் மீண்டும் டீமன் பேலரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் திடுக்கிடும் ஒரு திட்டமும் திடுக்கிடுன்னு ஒரு பிளான் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஜே ஸ்டீலுக்கும் ஃபின் பேலருக்கும் ரெசல்மேனியாவில் மேட்ச் வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். ஏய்யா எதுக்கு, ஏன் ரெண்டு பேருக்குமே ஒரு வின்னிங் ரெக்கார்டு இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் கொடுத்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் ஒரு மூமெண்ட்டை ரெண்டு பேருக்குள்ளேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்களாம். எனக்கு தெரிஞ்சு இது நடக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு ஏஜே ஸ்டைல் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதுற மாதிரி ஃபியூட் போயிட்டு இருக்காரு. மேபி டாமினிக் மிஸ்டீரியை கூட டீமன் விளையாடலாங்க, செம்மையாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே, இவர் டபிள்யூல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் டபிள்யூ விட்டு போனார். அதுக்கப்புறமா ஷார்லட் ஃபிளேர் கூட ஒன்றாகி இரண்டும் ஒன்றாகி உயிராகி வெய்யாகி பிரிந்து போன கதையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ ஆண்ட்ராய்டுக்கு டபிள்யூ இருக்கிறது பிடிக்கலையா. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவரை கூட்டிகிட்டு வரும்போது ஃபியூச்சர் ஹெவிவெயிட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. பட் நான் ட்ரிபிள் ஹெச் கொண்டு வரும்போது ஹைப் இருந்தது, அதுக்கப்புறம் காட்டலை. ஸ்பீட் சாம்பியன்ஷிப் அளவுக்கு தான் நீ அப்படிங்கிற மாதிரி தான் காட்டினாங்க. இப்போது ஆண்ட்ராய்டே பார்த்தீங்கன்னா டபிள்யூபியில் ஒரு மிட்கார்டர் தான் கிடக்கிறாரு. ஆண்ட்ராய்டை பொறுத்த வரைக்கும் டபிள்யூபி நினச்சிருந்தா சான்ஸ் கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. ஆண்ட்ராய்டை பற்றி நமக்கு கிடச்சிருக்க செய்தி இப்படி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டே டபிள்யூபிக்கு திருப்பி வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஷார்லட் ஃப்ளேரு. ஸோ அதனால தான் ஏடபிள்யூ கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா டபிள்யூபிக்கு ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆனார். நல்ல ஒரு மிகப்பெரிய ஹைப்பெல்லாம் கொடுத்தாங்க. ஈவன் லாஸ்ட் இயர் ரெசல்மேனியாவில் கூட எல்டபிள்யூ கூட சேர்ந்து மேட்ச் விளையாடி வின் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமாவும் ஒரு நல்ல ஃபியூட் போனார். அதுக்கு காரணம் அவர் வந்து ஷார்லட் ஃப்ளேரை ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால தான். சாரி சாரி இவரோட ஒய்ஃப் வந்து ஷார்லட் ஃப்ளேர் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் ஷார்லட் ஃப்ளேருக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அந்த டிவோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டையை டபிள்யூ வந்து ஒழுங்காக கண்டுக்கலை. ஏன்னா ஷார்லட் ஃப்ளேர் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, ஷார்லட் ஃப்ளேரையும் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. எதுக்கு ஹைப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ மிட்கார்டராக வச்சுருக்காங்க. ஏதாவது ஒரு மேட்ச்சில் தோக்கணும், பெரிய பெரிய ஹைப் ரெஸ்லர்ஸ்க்கு ஹைப் கொடுக்கணும் அப்படின்னா ஆண்ட்ராய்டையை தோக்க வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஆண்ட்ராய்டுக்கு டபிள்யூக்கு பிடிக்கலையா. மேபி இது ஷார்லட் ஃப்ளேரோட வேலையாகவும் இருக்கலாம். என் எக்ஸ்புருஷன் தானே வச்சு செய்யுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஸோ ஆண்ட்ராய்டே மேபி எனக்கு தெரிஞ்சு இதான் அவருடைய டபிள்யூபிள்யூ லாஸ்ட் கான்ட்ராக்ட் நினைக்கிறேன். இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா ஆண்ட்ராய்டே டபிள்யூ விட்டு போயிடுவார். வின்ஸ் இருக்கும்போதாச்சும் யுனைடெட் சாம்பியன் அளவுக்கு ஆச்சு காட்டினார். இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து யுனைடெட் என்ன யுனைடெட் கிங்டத்துலேயே நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அண்டர் ரேட்டாக காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஆண்ட்ராய்டே டபிள்யூ விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவுடைய வியூவர்ஷிப்பை பற்றி தான். இந்த வாரம் நடந்த ராவோட வியூவர்ஷிப் அப்படிங்கிறது நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடிதான் வாங்கியிருக்குது. இந்த வாரம் ரெண் இருபத்தி எட்டு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் லைவாக பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் கேட்கலாம், எப்பா இதுக்கு முன்னாடி யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் தானே வரும், இப்போ டூ பாயிண்ட் எயிட்லாம் வந்துருக்குன்னா பெரிய விஷயம் தானே. ஆமாம், அதில் பதினஞ்சு லட்சம் பேர் பார்க்காங்கன்னா இதில் இருபத்தெட்டு லட்சம் பார்க்குறது பெரிய விஷயம் தான். பட் ஆனால் நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது கம்மி தான். ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் எடுப்பாங்கல்ல, அந்த வகையில் இது நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரி, அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து அவர் ஒய்ஃபு கூட சேர்ந்து பதினெட்டாவது அவருடைய கல்யாண நாளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடி இருக்கிறாரு. என்னப்பா சொல்கிற, கெவின் ஓவன்ஸை பார்த்தாலும் வயசான மாதிரி தெரியல, ஒய்ஃபை பார்த்தா வயசான மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நிஜம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் எத்தனை வயசில் ஒரு குழந்தை இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னப்பா ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு இவர் பார்க்க சந்தூர் மாமா மாதிரியும் அவரை பார்க்க சந்தூர் டேட் மாதிரி தான் இருக்கார். ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு பத்து வயசில் ஒரு குழந்தை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ், கீழே ஒரு பெண் குழந்தை இருக்குல்ல, அதுதான் கெவின் ஓவன்ஸ் அவருடைய ஒய்ஃபோடைய குழந்தை. சரி, நெடுமாற மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அந்த நெடுமாறன் வேறு யாருமே இல்லை, கெவின் ஓவன்ஸோட மூத்த பையன். மூ மூ மூத்த பையனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கிட்டத்தட்ட ஓமாஸ் ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய கெவின் ஓவன்ஸோடைய பையன் ஹைட்டு. ஸோ கெவின் ஓவன்ஸ் பக்கத்தில் பார்க்கும்போது அவரோட பையனே ஜெயஞ்சாட்டிக்காக இருப்பார். அதுவும் இப்போ அப்படி பார்த்தா இவருக்கு ஒரு பதினேழு வயசு இருக்குமா? நான் கல்யாணம் ஆகி பதினெட்டு வயசு பதினெட்டு வயசாக இருந்துச்சுன்னா கல்யாணம் ஆகி அடுத்த வருஷமே பிறந்துச்சுன்னு வைங்களேன், அப்படி பார்த்தாலும் பதினேழு வயசு தான் ஆச்சு. ஒரு மனுஷன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் வளருவான். அப்படி பார்த்தா கெவின் ஓவன்ஸோட பையன் ஓமாஸோடைய ஹைட்டையே மிஞ்சிருவான் போல இருக்குது. ஸோ தான் குடும்பத்திலேயே ஒரு ஜெயண்டை வளர்த்துட்டு இருக்காரு நம்ம கெவின் ஓவன்ஸு. ஸோ பரவாயில்லங்க, சூப்பர், வேறு லெவல். ஸோ அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். பல ரெஸ்லிங் இன்ஸ்டிடியூஷன் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒய் ட்ரிபிள் ஹெச் ஒய், அதாவது ராயல் ரம்பிள் டைமில் அவ்வளோ ஹைப்பு கொண்டு போன WrestleMania ஸ்டோரி இப்போ படுத்துக்கிட்டு ரெசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள் பண்ணிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஜே ஊசவை வின் பண்ண வச்சது தான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவுக்கு ரெசல்மேனியாவுக்கு அப்புறமா சான்ஸ் கொடுத்துருக்கலாம். WrestleMania டைமில் சீனா வந்து ஒருவேளை ராயல் ரம்பிள் வின் பண்ணியிருந்தாருன்னா இப்போ முழுக்க முழுக்க சீனாக்கும் கோடி ரோட்ஸ்க்குமான ஃபீடை பற்றி எல்லாருமே பேசியிருப்பாங்க. பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஜே பக்கம் கன்சிடர் பார்த்துட்டாங்க. சான்ஸ் கொடுக்கறது நல்லது தான், ஆனால் WrestleMania டைமில் தான் கொடுக்கணுமா, இதை கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கலாம். இப்போது ஒருவேளை சீனா வின் பண்ணியிருந்தா முழுக்க முழுக்க சீனா தோப்பாரா ஜெயிப்பாரா அந்த டிஸ்கஸ்லேயே இருந்திருக்கும். சிஎம் பங்க் வின் பண்ணியிருந்தாலும் நல்லாயிருக்கும், ரோமன் வின் பண்ணாலும் நல்லாயிருக்கும், செத் வின் பண்ணியிருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ ரெசல்மேனியாவோட ஸ்டோரி நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் டபிள்யூ வந்து ஜே ஊசோ வின் பண்ண வச்சு ஆல்ரெடி புளிச்சு போன குந்தர் வர்சஸ் ஜேவுக்குள்ளே புளிச்சமாவை மறுபடியும் புளிக்க வைக்கிறாங்க. அது என்ன பொறுத்த வரைக்கும் பிடிக்கல. உண்மையிலேயே ரசிகர்கள் பல பேருக்கும் பிடிக்கல.
இவங்களுக்குள்ளே நடக்கிற ஸ்டோரி ஹைப்பும் சுத்தமாக இல்லை. அண்ட் அதே மாதிரி Roman Reigns டபிள்யூ பார்த்தீங்கன்னா WrestleMania டைமில் Roman Reigns கொண்டு வராமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸ்டோரி லைனுக்காக தான்ப்பா அப்படின்னாலும் ஸ்டோரி லைனுக்காக அவரை கொண்டு வர வச்சு மூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். சேம்பரில் ஒரு மேட்ச் கொடுத்துருக்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி வச்ச மல்லிகை முட்டு ரசல்மேனியாவில் தான் நாங்கள் காட்டுவோம் பொத்து அப்படிங்கிற மாதிரி வைக்கிறதெல்லாம் இப்போ தேவையா? போன வருஷம் இப்போ நிறைய ஃபேன்ஸ் கேட்குறது என்னென்னா, போன வருஷம் இந்த டைமில் எப்படி இருந்த அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தூக்கு தோரண அடாடடி அப்படிங்கிற மாதிரி போன வருஷம் WrestleMania ஹைப்பெல்லாம் வேறு லெவல். இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா என்னவா இருந்தது, கோடி ரோட்ஸும் ராக்குக்கும் சண்டை வந்துட்டு இருந்தது. கோடி ரோட்ஸ் வந்து ராக்கு செவுலில் அடித்தார், இவர் அவருடைய கன்னத்தில் அடித்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராக்கு வந்து ரோமனை எக்னாலஜ் பண்ணார். ஏன்டா அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஒரு கோல்டன் மூமெண்ட்டாக இருக்குடா. அது WrestleMania ஹைப்புடா, இது WrestleMania ஹைப்பாடா. போன வருஷம் ட்ரூக்கும் செத்துக்குமாலாம் அப்படி கொண்டு போனீங்க மேட்சை, மங்கமாக இருந்தது, சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. இப்போவும் கொண்டு போகிறீங்களே. அதாவது லாஸ் வேகாஸ் அப்படிங்கிறது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நல்ல டிக்கெட் சேலு, நல்ல காசு கிடைக்கும். லாஸ் வேகாஸை பொறுத்த வரைக்கும் நல்லா சூதாட்ட மக்கள் நிறைய இருக்கிறாங்க, அதனால நல்ல டிக்கெட் எடுத்து பார்ப்பாங்க. ஓகே, ஏன் மேட்சை நீங்கள் இப்படி டவுன்ஃபாலாக கொண்டு போகிறீங்க? போன வருஷம் ராக்கை வச்சு அப்படி ப்ரொமோட் பண்ணாங்க. போன வருஷம் WrestleMania ஹைப்பெல்லாம் உண்மையிலேயே அப்படியே மண்டை வெடிச்சிற மாதிரி இருந்தது. எப்படா WrestleMania நடக்கும், எப்படா மெயின் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரசல்மேனியாவா நடக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஈவன் இப்போ நீங்கள் ராக்கை கொண்டு வரல அப்படின்னா ராக்குக்கு ஷெடியூல் இல்லை. ஓகேப்பா, அவர் இல்லை, போன வருஷம் இருந்தார், அவர் பண்ணார், ஓகே. அவர் இல்லாமல் நீங்கள் நல்ல ஷோ பண்ண முடியாதுன்னு இல்லையே, சீனா இருக்கிறாரு. போன வருஷம் சீனா இல்லை, சும்மா ரசல்மேனியாவுக்கு வந்துட்டு போனார். இப்போ ஜான்சனுடைய ஃபைனல் இயர் அவரை வச்சே பங்கமாக பண்ணலாம். இப்போ அவர் ராயல் ரம்பிள் வின் பண்ணிவிட்டு சரி அவர் மூவி ஷெடியூல் போயிட்டார் வரல அப்படின்னாலும் அவர் எலிமினேஷன் சேம்பருக்கு வரல. ஸோ அது வரைக்கும் அவரை பற்றி ரொம்ப கோவமாக கோடி ரோட்ஸ் பேசுகிற மாதிரியும் ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் அப்படி கொண்டு போகலாம். தேவையில்லாமல் சோலோசிக்காவை அட்டாக் பண்ணுறது, அவனுக்கு சோலோசிக்காவோட ஸ்டோரியை தான் ஹைப் பண்ணுறானுங்களே தவிர கோடி ரோட்ஸை கண்டுக்கிற மாதிரி தெரில. எனக்கு தெரிஞ்ச இந்த வருஷம் WrestleMania தான் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர்கிட்ட அப்படியா அப்படின்னு தான் கேட்பாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு ரசல்மேனியாவோட ஹைப்பை கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அண்ட் கைஸ், முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும், டைட்டில் ஃபியூட் எத்தையுமே அவங்க கொண்டு போகலை. ஸோ ஷார்லட் ஃப்ளேருக்கும் சரி உமன் டிவிஷன் விட்டு தள்ளுங்க, அண்ட் மென் டிவிஷனில் I C championship, United championship and world championship, universal சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு எந்த சாம்பியன்ஷிப்புக்கும் ஒரு ஹைப்பும் இல்லை. வேர்ல்டு டிவி சாம்பியன்ஷிப்புக்கு குந்தருக்கும் ஜே ஊசோக்கும் மேட்ச் கொண்டு போகிறாங்க. இது ஃபேன்ஸ் மத்தியில் ஹைப் இல்லை, அதை நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். அண்ட் அதே மாதிரி யூனிவர்சல் டைட்டிலுக்காக யார் மோத போகிறா அப்படிங்கிறத பார்த்தா யார் யாரோ போகிறாங்க. ஜான்சனா பேர் அடிபடுது, ஆனால் அவர் வரவே மாட்டேங்காரு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் டபிள்யூ ரெசல்மேனியா எதை நோக்கி போக போகுது, எப்படி போக போகுது அப்படிங்கிற பயம் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஃபேன்ஸ் எதை பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ரசல்மனியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட ரசல்மனியாவை செய்கிறதுல ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த வருஷம் ரொம்ப யோசிக்காரு. போகிற போக்க பார்த்தா இந்த வருஷம் WrestleMania WrestleMania மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நார்மலாக ஒரு எப்படி சொல்ல, சர்வைவர் சீரிஸே நல்லா இருந்துப்பா. ஆனால் ஏன்னா அதை தான் எனக்கு கோபமாக வருது. சர்வைவர் சீரிஸ் இங்கே கொடுத்தீங்க பாருங்கள் ஒரு ஹைப்பு, ஐயோ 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 ஐயோ, உண்மையிலேயே O G blood line versus blood லைனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கொண்டு போனீங்களே, அல்ட்டியாக இருந்தது. அல்ட்டினா அண்டர் பல்ட்டி, அண்டர் பல்ட்டினா டடாலட்டியாக இருந்தது. ஆனால் இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு மீம் உண்டு, அதில் வந்து நம்ம இந்த டிஆர் வந்து எப்படி ஆ ஆ ஆன்னு மண்டையை உருட்டுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நாங்களும் உருட்ட வேண்டியதாக இருக்குது. என்னத்த பண்ண, சரி என்ன ரசல்மனியாவுக்கு ஒரு அறுபது நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயாவது இருக்கிற ரசலஸை வச்சு உருப்படியாக ஸ்டோரி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்ல இந்த ரோமன் ரெயின்ஸையும் ஜான்சனையும் வர சொல்லுங்கப்பா, அப்போ தான் WrestleMania ஹைப்பு அப்படியே குண்டியில் சூடு வச்ச மாதிரி ஹைப்பாக இருக்கும்.